வணக்கம் நண்பர்களே. நேற்றைய வீடியோவில் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் டாக்டர் கே. கே பிள்ளை அவர்களோட புக்கில் 31ஆம் பக்கம் வரை உள்ள செய்திகளை பார்த்தோம். இன்றைய வீடியோவில் 32, 33ஆம் பக்கம் உள்ள செய்திகளை பார்ப்போம். திராவிடர்கள் மத்திய தரைக்கடல் வாழ்க்கையை கைவிட்டு வெளியேறி இமயமலையின் வடமேற்கு கணவாய்களின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்தனர் என்று சிலர் கருதுவர். இக்கருத்தை நிலைநாட்ட பல சான்றுகள் எடுத்துக் காட்டப்படுகின்றன. பலுச்சிஸ்தானத்தில் வழங்கும் பிராகுயி மொழிக்கும் திராவிட மொழிகட்கும் உள்ள இன ஒற்றுமைகள் அச்சான்றுகளில் சிறந்தவையாம். ஆசியா மைனரைச் சேர்ந்த லிசியர்களும் மத்திய தரைக்கடல் இனத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் திரிம்லை எனவும் அழைக்கப்பட்டதாக இவர்களுடைய கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இச்சொல்லின் ஒலி திரமிளம், தமிழ் எனும் சொற்களின் ஒலியுடன் ஓரளவு இணக்கமுற்றதாகக் காணப்படுகிறது. மேலும் பண்டைய சுமேரியர்களுக்கும் தமிழர்களுக்குமிடையிலேயும் சில ஒற்றுமைகள் உண்டு. கடவுள் வழிபாட்டிலும் கோயில் அமைப்பிலும் இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் இயைந்துள்ளன. மிட்டன்னிகள், எலாமைட்டுகள், காசைட்டுகள் போன்ற பண்டைய மேற்காசிய மக்களுடைய மொழிகளுக்கும் தமிழுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பைக் காணலாம். ஈரானின் பழங்குடி மக்களான கஸ்பியர்களின் தலையும் திராவிடர்களின் தலையும் வட்ட வடிவமாக உள்ளன. இச்சான்றுகளைக் கொண்டு மத்திய தரைக்கடல் மக்கள் சிலர் ஈரான் வழியாக வெளியேறி இந்தியாவின் வடமேற்குப் புறத்தில் நுழைந்து வந்து தென்னிந்தியாவில் குடியேறினர் என்று ஊகிக்க இடமுண்டு. இந்தியாவின் வடகிழக்கில் வாழ்ந்து வந்த ஆதிகுடிகளான காசிகளின் பெருங்கற் புதைவுகளுக்கும் தென்னிந்திய பெருங்கற்புதைவுகளுக்குமிடையே வேறுபாடுகள் உண்டு. காசிகளின் புதைகுழிகள் புதிய கற்காலத்தைச் சார்ந்தவை. ஆனால் தென்னிந்திய புதைவுகள் இரும்புக் காலத்தியவை. வடிவ அமைப்பிலும் கட்டடக் கூறுபாடுகளிலும் இவ்விரு புதைவுகளும் வேறுபடுகின்றன. ஆனால் மத்திய தரைக்கடல் மக்கள் அமைத்துக் கொண்டிருந்த புதைகுழிகளுக்கும் தென்னிந்திய குழிகளுக்குமிடையே பல இயைபுகள் உண்டு. England, Portugal, Spain, France, Germany, Sweden, கருங்கடலின் கீழ்க்கரை நாடுகள், வட ஆப்பிரிக்கா, காக்கேசிய நாடுகள், பாலஸ்தீனம், ஈரான் ஆகிய இடங்களில் கிடைக்கும் பெருங்கற்புதைகுழிகள் அடுத்து தென்னிந்தியாவிற்குள் காணப்படுகின்றன. உலகில் வேறெங்குமே அவற்றைக் காண முடியாது. இக்காரணத்தைக் கொண்டு மத்திய தரைக்கடல் மக்கள் தென்னிந்தியாவுக்கு குடிபெயர்ந்து வந்தவர்கள் என்று ஊகிக்கலாம். மேக்ரான், பலுச்சிஸ்தானம், சிந்து ஆகிய தரைப் பகுதிகளைக் கடந்தும் கடல் வழியாகவும் தென்னிந்தியாவுக்கு வந்து குடியேறியவர்கள் திராவிட இனத்தினர் என்று சில ஆய்வாளர் கருதுகின்றனர். மேற்காசிய மக்களுக்கும் திராவிடருக்குமிடையே காணப்படும் பழக்க வழக்கங்களிலும் ஈரான், மெசொப்பொடேமியா ஆகிய நாட்டு ஊர்ப் பெயர்களிலும் திராவிடரின் ஊர்ப் பெயர்களிலும் பல ஒற்றுமைகள் அமைந்திருப்பது இதற்குச் சான்றாகக் காட்டப்படுகின்றது. மக்கள் பெருவாரியாகக் குடிபெயரும்போது அவர்களுடைய நாகரிகமும் பண்பாடும் பழக்க வழக்கங்களும் அவர்களுடனே படர்வது இயல்பு. இருவேறு இனத்தினர் தமக்குள் வணிகத் தொடர்பு கொண்டிருக்கும் காலத்தில் அவர்களுடைய நாகரிகங்களும் பண்பாடுகளும் ஓரளவு ஒன்று கலப்பதுண்டு. ஆனால் அவை ஒரே விதமாக உருமாறி விட முடியாது. வரலாற்றுக்கு முற்பட்ட மிகப் பழங்காலத்தில் இக்காலத்தில் இருப்பதைப் போன்று விரிவான விரைவான போக்குவரத்துத் தொடர்புகள் கிடையா. இருவேறு மக்களினம் தத்தம் பண்பாடுகள் ஒன்று கலந்து உருமாறும் அளவுக்கு வாணிகத் தொடர்பை நீடித்து வந்தனர் என்று கொள்ளுவது பொருத்தமாகாது. எனவே மத்திய தரைக்கடல் மக்கள் தென்னிந்தியாவுடன் வாணிகத் தொடர்பைக் கொண்டார்களோ அல்லரோ, பெருந்தொகையினர் தென்னிந்தியாவுக்குக் குடிபெயர்ந்து வந்து ஆங்காங்கு வாழலானார்கள் என்ற கருத்து இயல்புடையதாகத் தோன்றுகிறது. இவை தவிர லெமூரியாவிலிருந்தே இக்கூட்டத்தினர் அனைவரும் தென்னிந்தியாவுக்கு வந்து இங்கிருந்தே பின் சிலர் சென்றிருக்கலாம். தென்னிந்தியாவில் திராவிடரின் குடியேற்றம் எப்போது நேர்ந்திருக்கக்கூடும்? தமிழரின் நாகரிகம் என்றொரு தனித்த நாகரிகம் தோன்றி வளர்ச்சியுற்றது எக்காலமாக இருக்கலாம்? இக்கேள்விகட்கு விடைகாணும் முயற்சியில் விருப்பு வெறுப்புக்கு இடங்கொடுக்கலாகாது. நேரில் கிடைத்துள்ள அகச்சான்று புறச்சான்றுகளைக் கொண்டும் ஆய்வு விதிகளைக் கொண்டும் ஆய்வாளர்கள் உண்மை நாட வேண்டும். இத்தகைய மறுக்க முடியாத சான்றுகள் இன்று கிடைத்துள்ளவை மிகவும் குறைவு என்பதை நாம் ஒப்புக் கொள்ள வேண்டும். அகழ்வாராய்ச்சி, இலக்கியம், மொழியமைப்பு ஆகியவற்றின் மூலம் அறிய வேண்டிய செய்திகள் விரிந்துள்ளன. ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு முதலிய இடங்களில் கிடைத்துள்ள புதைபொருட்கள், அயல்நாட்டுப் பயணிகளின் பூகோளக் குறிப்புகள், சங்க இலக்கியம் இவற்றைக் கொண்டு பண்டைய தமிழரின் வரலாற்றையும் பண்பாடுகளையும் விரிவான முறையில் ஆய்ந்தறிய வாய்ப்புகள் உள்ளன.